அன்பானவர்களே, my dear board peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, தாத்தா வந்து இப்படி மூச்சு வாங்க கத்துறேன்னா ஏதோ தாத்தா மாதிரி சிலர் இருக்காங்க இன்னும். அதனால தான் இன்றைக்கும் வந்து இந்த உலகம் அழியாமல் இருக்குது, இயற்கை அழிக்காமல் இருக்குது. ஆமாம், இல்லை இயற்கை என்றைக்கும் இந்த உலகத்தை அழிச்சிருக்கோம், புரியுதா? போன டிசம்பர்லேயே அழிக்க வேண்டியது. எப்போ? இப்போ இது பிப்ரவரி தானே, 2 மாதத்துக்கு முன்னாலேயே டிசம்பர்லேயே வந்து அது ஒரு முடிச்சிடணும், இந்த உலகத்தை முடிச்சு விட்டுடணும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தது. என்னன்னு தெரியல, கொஞ்சம் லேட் பண்ணுது. பட் முடிக்கிறது முடியும். அதுக்கு முன்னால் இது பாருங்கள். ஆமாம், ஒரு பெண்ணின் உயிரை காத்த தமிழக முதல்வர் எம்ஜிஆர், அன்றைய, ஆமாம், பாருங்க, எம்ஜி ராமச்சந்திரன், இயேசுநாதருக்கு ஒப்பானவர். நான் அப்படி தான் பேசுவேன். இங்கே இந்த சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த கிறிஸ்துவர்கள் முஸ்லீம்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சிறுபான்மையினர் ஓட்டால் தான் திமுக ஜெயிக்குது. எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க, நானும் அப்படி தான் சொல்கிறேன், புரியுதுங்களா? மற்றபடி இந்த தமிழங்கிழமை அவனுமே வந்து திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி ஓட்டு போட மாட்டான். அவனுக்கு 200 ரூபா வேணும், குடி வேணும், பிரியாணி வேணும், அவ்வளோதான். இந்த தமிழன்பா, அதான் தமிழன், அவனுக்கு 200 ரூபா, ஆமாம், ஊப்பி 200 ரூபா சறுக்கு கிறுக்கு கொடுத்து ரோட்டில் கீழே குடிச்சிட்டு கிடிச்சிட்டு மல்லாந்துன்னு படுத்துக்கு. நான் தமிழனுடைய ஒர்க் இவ்வளோ தான். வேறு அவன் தமிழன்கிட்ட பெரிய சாதனை இருந்தால் படிப்பு, அறிவு கிறிவு, அமெரிக்காவில் போய் வேலை பார்க்கணும், ஆராய்ச்சி பண்ணணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்தியாவில் இருக்கானுங்க. அமெரிக்காவில் ஆலோசனை தமிழன் பெரிய கண்டுபிடிப்பு, அமெரிக்காவை இந்தியர்கள் வாழ வைக்கிறதா சொல்லுவான். இந்தியர்கள், தமிழன் கிடையாது. சரி, இங்கே பாரு, பெண்ணின் உயிரை காத்த தமிழக முதல்வர் எம்ஜிஆர். நான் சொன்னால இந்த புஸ்தகத்திலிருந்து தான் எடுத்து படிக்கிறேன், ரைட்டா? ஆமாம், ஆதாரங்கள்லாம் இருக்குது, புஸ்தகம் இருக்குது, அதை பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆதாரம்னு வரும்போது ஜான் பாஸ்கர் பண்ணுவான், புரியுதா? ஜான் பாஸ்கர் வந்து என்ன தெரியுமா, எப்போ படம் தெரியுமா? அறிவும் துணிவும் கடின உழைப்பும் இயற்கையும் துணையாய் கொண்டவன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஸோ இந்த பெண்ணின் உயிரை காத்த தமிழக முதல்வர் எம்ஜிஆர், மறைந்த முன்னாள் அமைச்சர் இந்த காளிமுத்து இருக்கார் பாருங்கள், அவர்கள் பயணியில் அதிமுக கூட்டத்தில் பேசியது. பயணியில் ஒரு அதிமுக கூட்டத்தில் அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ஒரு முறை மதுரையில் நடக்கும் அரசு விழாவிற்கு தலைமை ஏற்க தமிழக முதல்வர் எம்ஜிஆர், அப்புறம் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களாகிய நாங்களும் திருப்பரங்குன்றம் தாண்டி காரில் செல்கையில் ஒரு குறுகலான தெருவை கடந்து சென்று கொண்டிருந்த போது முன்புறம் காரில் சென்று கொண்டு இருந்த தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அந்த தெரு முன்பு காரை நிறுத்த சொல்லிவிட்டு தப தபவென அந்த தெருவுக்குள் ஓடினார். முதல்வர் உள்ளே ஓடுவதை பார்த்த காவலர்களும் அவர் அப்புறம் அமைச்சர்கள் ஆகிய நாங்களும் அவர் பின்னே ஓட அந்த இடமே பரபரப்பு ஆகியது. சரியா? அப்போது அந்த தெருவுக்குள் நுழைந்த பிறகுதான் எங்களுக்கு எம்ஜிஆர் ஓடியதன் காரணம் புரிந்தது. அந்த தெருவின் மத்தியில் ஒரு பெண் கீழே விழுந்து கிடக்கும் நிலையில் அந்த பெண்ணை வெட்டுவதற்கு அரிவாளோட அரிவாளுடன் அவள் கணவர் கையை ஓங்கி கொண்டிருந்த போது எங்களுக்கு முன் ஓடிய எம்ஜிஆர் அரிவாளுடன் இருந்த அவன் கையை பிடித்தது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அடுத்து எம்ஜிஆர் என்ன செய்தார் என்று யாருக்கும் தெரியாது. அரிவாள் வந்து அந்த அரிவாள், அந்த கத்தி அரிவாள் வந்து வலதுபுறம் விழ அவன் தடுமாறி இடதுபுறம் விழுந்தான். அவனுக்கு புத்திமதி கூறி எச்சரித்த எம்ஜிஆர் தினமும் அவனை கண்காணிக்கும்படி அப்பகுதி காவலர்களுக்கு உத்தரவு இட்டுவிட்டு மீண்டும் எங்களுடன் பயணத்தை தொடர்ந்தார். அவர் நினைத்து இருந்தால் காவலர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்து இருக்கலாம். ஆனால் சிறு தாமதம் ஆனாலும் அப்பெண் உயிருக்கு ஆபத்து என்று எம்ஜிஆர் தானே களம் இறங்கியது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது அன்றைய நீதி. இன்றோ எஸ் உலகநாதன் பயணி அவர் ஒருத்தர் இந்த செய்தியை வந்து அங்கே பதிவேற்றிருக்கிறார். எஸ் உலகநாதன் பயணி. ஸோ நம்ம இங்கே என்ன பார்க்க வேண்டியது என்றால், இன்றைய காலத்தில் எவ்வளோ முதல்வர்கள் வந்தாங்க போனாங்க. அந்த ஜெயலலிதா கூட ஊரில் இருக்கிற சொத்தெல்லாம் ஆட்டை போட்டுச்சு. இன்னைக்கு அது சொத்தே இல்லாமல் செத்து போச்சு. அதை விட்டுரு. எனக்கு அந்த அம்மாவை பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப பிடிக்கும் ஜெயலலிதாவை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அரசியல் ஜெயலலிதாவாக அல்ல, நடிகை ஜெயலலிதாவாக. அவ்வளோ ஒரு அழகு அப்பா. அந்த நீரும் நெருப்பில் ஒரு டான்ஸ் ஒன்று ஆடும். ஐயோ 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 ஐயோப்பா, உடம்பு பியூட்டிஃபுல் டான்ஸ், நீரும் நெருப்பும். அப்புறம் தென் இன்னொரு இந்த ஒளி விளக்கில் ஒரு டான்ஸ் ஒன்று, ஒரு செம்ம டான்ஸ், அப்பா செம்மையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் ஜெயலலிதாவுடைய ரசிகன். ஆனால் பட் அது பண்ண அயோக்கியத்தனங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒத்து போக மாட்டேன். அது இப்படியே தான் போகுது. நான் இப்போ இந்த சரி செய்திக்கு வருவோம். ஸோ எந்த முதல்வராவது ஆட்சியில் இருக்கும் பட்சத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு புருஷன்காரன் அருவாளா எடுத்துன்னு ஓடுறான், வெட்ட போகிறான், போய் பப்ளிக்காக கத்தி கித்தி அழுதி போய் பெஞ்சு அந்த இடத்துல அந்த பெண்ணை காப்பாற்றுக்கிற எந்த முதல்வராவது செய்வானா? ஆ, எந்த முதல் பப்ளிக் பிளேஸில் இறங்கி அவனால் போக முடியுமா? வெட்டுருவானுங்க. எந்த முதல்வர் எந்த இருக்கிற முதல்வர் முதல்ல வாழாச்சி ஒரு அல்லக்கை இருப்பானே அவன், யார் கவுன்சிலர், அவன் தனியாக போக சொல்லிட்டா பார்க்கலாம். தனியாக போக சொல்லி பார்க்கலாம் தனியாக. ஆமாம், ஒரே ஒரு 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 மணி நேரம் அவன் வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு தனியாக எவன் துணையும் இல்லாமல் போக சொல்லி பார்க்கலாம். போனமாயிடுவான், வெட்டி போட்டுருவானுங்க, வெட்டி போட்டுருவானுங்க. அதுதான் இன்றைய நிலை. ஸோ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும்? சும்மா ஆனா ஊனா எவனும் தலைவன் தலைவன் எவனையுமே தேர்ந்தெடுக்காத தலைவன் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை, உருவாகிறான், தனக்குள் உருவாகான். தலைவன் என்பவன் மற்றவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவன் அல்ல. தலைவன் அவனுக்குள் உருவாகுவான். தலைவன் எப்படி உருவாகுவான்? அவனுக்குள்ளே உருவாகுவான். அவன்தான் தலைவன். எல்லாரும் தலைவன் இல்லை, எல்லாம் அப்பன் இல்லை, எல்லாம் சுப்பன் இல்லை. அதனால் தயவு செஞ்சு இளைஞர்களே, வாலிப பெண்களே, தயவு செஞ்சு சொல்கிறேன், உலகம் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. நீங்கள் பண்ண பாவங்களுக்காக 52 கோடியாக இன்றைக்கி 55 பேர், 55 கோடி பேர் போய் அந்த புனித நீராட்டல்னு சொல்லிட்டு திரிவேணி சங்கமத்தில் போய் குளிச்சு நிற்கிறான். 52 கோடி பாவிகள்.
பாவம் கழுவணுமா, பாவம் வந்து கழுவப்படணுமா, அதுக்காக போய் குளிக்க போயிருக்கான். இன்னும் மீதி பேர் 140 கோடி பேர் என்னமோ இருக்கிறான். மீதி பேர் என்னைக்கு போய் குளிக்க போகிறானா, இல்லைன்னா சுனாமி கினாமி வந்து இல்லை நிலநடுக்கம் வந்து அந்த திரிவேணி சங்கமத்திலேயே சங்கமாக ஆக போகிறானா எவனுக்கும் தெரியாது. நடந்தாலும் நடுக்கும். 26ஆம் தேதி தானே லாஸ்ட் டேட்டு. இந்த செகண்டில் கூட என்ன வேணால் நடுக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, புனிதம் என்பது இந்த இங்கே இருக்குது. ஆமாம், கடல், ஆமாம், கடலோடு கடல் மாதா அற்புதமானவள், கோடானு கோடி பல்லுயிர்களை காப்பாற்றுகிறது கடல். இந்த நரி பணத்தை தான் இழுத்துன்னு போகுது. திருட்டு பசங்க ராத்திரியோட ராத்திரியாக எவனையாவது கொன்னுட்டு எவனையாவது கற்பழிச்சிட்டு இழுத்துட்டு போய் கங்கையில் விட்டுட்டா அது புனிதம் அடையாது. கங்கை புனிதம் அல்ல, அது ஒரு சாக்கடை. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். So my dear board peoples, north இந்தியாவை விட்டுரு. நார்த் இந்தியாவில் அவனுக்கு படிக்க தெரியாதவனுங்க, ஏதோ படிச்சிருந்தா நான் அறிவாக இருந்தால் அவன் வந்து திருட்டுத்தனமாக அப்படி மெக்சிகோ வழியாக போய் அந்த கஞ்சா கடத்துருவான். திருட்டு பசங்க தாதா கீதா கூட சேர்ந்து இந்த துபாய் துபாய்னு சொல்லி எவ்வளோ பெரிய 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 ஆமாம் ஆமாம் திருட்டு பசங்க அயோக்கியத்தனம் பண்ணுறவங்க எல்லாம் காசெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு பேங்க் வச்சுன்னு இருப்பான். துபாயில் இருக்குது, லண்டனில் இருக்குது, பனாமாவில் இருக்குது, பனாமா பேப்பர்ஸ் ஒன்று இருக்குது. அயோக்கிய பசங்க சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு சொல்லிட்டு வங்கிகள், இப்படிப்பட்ட வங்கிகள் மொத்தம் வந்து இயற்கையை அடிச்சு நொறுக்கிட்டு போக போகுது. அது வேறு ஃப்ரான்சிஸ் வேறு பாவம் உடம்பு நல்லாயிட்டாரா என்னன்னு தெரியல. வேட்டிகனில் சொல்கிறேன், ஃப்ரான்சிஸ் போப்பாண்டவர் நல்லா இருக்காரா தேறிட்டாரா தேரலையா தெரில, பரவாயில்ல எப்படியோ போட்டோம். பட் பாவங்கள் அதிகரித்து கொண்டு போய் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் உன் பிள்ளைகளை நீ கவனிக்கவில்லை என்றால், ஆமாம் ஆமாம், இயேசுநாதர் சொல்லியிருக்கிறார், நீங்கள்லாம் அப்படியே இருங்க, நல்லவர்களை நான் அப்படியே எடுத்துன்னு போயிடுவேன். எப்படி நல்லவர்களை நான் அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவேன், கெட்டவர்களை அப்படியே இந்த நரகத்திலேயே விட்டுருவேன் அப்படின்றது தான் பைபிளுடைய வாசகம். ஸோ இப்போ ஒரு பர்ஸ் இருக்குது, இப்போ எப்படி நல்லவர்களை எப்படி எடுத்துக்கொள்வாங்க? ஆமாம், இப்போ பர்ஸ் இருக்குது உன் ஜோபியில், திடீர்னு உன் ஜோபி காண்ட, ஐயோ என் பர்ஸு காணலையே, என் பர்ஸு காணலையேன்ற, அப்படி தான் பர்ஸு மாதிரி காணாமல் போயிடுவேன். எப்படி ஏன் உங்கள்கிட்ட தான் இருக்குது பர்ஸு, எப்படியா காணாமல் போயிடுச்சு? அப்படி நல்லவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், கெட்டவர்கள் இந்த நரகத்திலேயே சாவார்கள், சாவ போகிற. அதனால ஒரு முதலமைச்சர் ஒரு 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 பெண்மணிக்காக தரையில் இறங்கி போய் கத்தியை பிடுங்கி விட்டு அந்த பெண்ணை காப்பாற்றி போலீஸாரிடம் வந்து சொல்கிறாங்க, இவனை கண்காணி, இவனை கண்காணி என்று சொல்லிவிட்டு போகிறார். இங்கே யார் செய்வாங்க? எந்த தலைவர் செய்வார்? இந்த தலைவர் செய்வாரா? இந்த தலைவர் செய்வாரா? ஆ சொல்லுப்பா.
இறங்கி போய் ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும்ப்பா. களம் இறங்க வேண்டும். மனிதனாக பிறந்தவன் நீ எந்த ஒரு ஏழையும் தன் கண் முன்னால் பாதிக்கப்படுகிறான், தாக்கப்படுகிறான், அவன் வந்து சிதைக்கப்படுகிறான் என்றால் தன் உயிர் போனாலும் போய் அவன் மூஞ்சி கீஞ்சிலாம் அடிச்சு கீச்சி கீச்சி அவன் கையை காலை ஒச்சி அவனை ஆமாம் கடிச்சு துண்ணுட்டு பிரகலாதாவோ ஏதோ ஒரு சாமி ஒன்றா அது அப்படி தான் நரசிம்மாவா எனக்கு கருமமாய் அளவு போங்க. அவன் சொல்கிறேன் கேட்டுக்கோ. கண்ணன் சாக்ரடீஸ் சொல்கிறாரு, புத்தர் சொல்கிறாரு, இயேசு சொல்கிறாரு, யார் யாரோ எல்லாருமே சொல்கிறாங்க, பாரதி சொல்கிறான், திருவள்ளுவர் சொல்கிறாரு, எல்லாருமே என்ன சொல்கிறாங்க? ஒரே விஷயத்தை தான் கொஞ்சம் ஸ்டைல் மாற்றி சொல்லுவாங்க. ஆமாம், உன் கண் எதிர்க்க ஏதாவது ஒரு அக்கிரமம் நடக்கிறது என்றால் அதை நீ தட்டி கேட்கல, தடுக்கலைன்னா நீ அற்பன், மனிதன் அல்ல, மிருகம். நீ மனிதனா மிருகமா? உன் குழந்தைங்க நீ செய்கிற பாவத்தால் தினம் தினம் செத்துன்னு இருக்குது. வயிற்றுலேயே சாவுத. ஏன்டா சாவுது? நீ செஞ்ச பாவம், உன் பொண்டாட்டி செஞ்ச பாவம். ஆ, அவன் புள்ளதாசியாக இருக்கும்போதே நல்லா முட்டை முட்டை குடிக்குது. வயிற்றுல இருக்கிற அந்த பாப்பாவுக்கு அது வலிக்காது? ஆ, ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருக்கும் பொழுது அந்த பெண் எப்படி தன்னுடைய பாப்பா வளர வேண்டும் நினைக்கிறாளோ அது அப்படி தான் வளருமா. அந்த அவ நினைப்பாளாம், ஆமாம் ஐயோ என் புள்ள இது பிறந்து இந்த நாட்டை ஆளணும்னு. அதே மாதிரி அது பிறந்து நாட்டை ஆளுமா. எத்தனை பேர் இப்போ நாட்டை ஆண்டுன்னு இருக்கிறான். ஆ, குடிக்கும்போது ஆமாம் நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்திருந்தால் பரவாயில்ல, ஒரு வேளை அதே மாதிரி அது பிறந்து நாட்டை ஆண்டு இருக்கும். அது நல்லா வயிற்றுல அது இருக்கும்போதே இவன் கூட படுக்கலாமா, அவன் கூட படுக்கலாமா, அவன் ஆட்டை போடலாமா, இவனை அடித்து மூஞ்ச கிழிக்கலாமா, இவனை போய் அங்கே போய் பக்கத்து வீட்டில் திருடிட்டு வர சொல்லலாமா நினச்சி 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 9 மாதம் அப்படியே இருந்திருக்கேன். அது பிறக்கும் போதே செயின் இருக்கிறதா பிறகுது, அது பிறக்கும் போதே தாலியாக இருக்கிறதா பொறுக்குது, அது பிறக்கும் போதே குடிக்கிறதுக்கு குடிக்க அம்மா என்னம்மா நீ ஏன் குடிச்சின்னு இருக்கிற, அம்மா வயிறு எரியுதும்மா. அந்த குழந்தை உள்ளே கத்துது. 3 மாதம் குழந்தை பேசுமாமே, கையெல்லாம் ஆடுமா, காலெல்லாம் ஆடுமா, டான்ஸ் எல்லாம் போடுமா. வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை கர்ப்பவதி, கர்ப்பப்பையில் இருக்கிற குழந்தை. அப்போ இது நல்லா நட்டுது, ஒரு ஃபுல் பாட்டில் அப்படியே ராவாக வந்து டாஸ்மாக்கில் வாங்கி குடிக்குது. நான் அது அங்கே தான் போய் விழும் கர்ப்பப்பையில், தொப்புள் கொடி மூலியமாக உள்ளே போவாதா. அப்போ குடி, அம்மா எரியுதும்மா, அம்மா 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 எரியுதும்மா, அம்மா எரியுதும்மா, தொண்டை எரியுதும்மா, கொஞ்சம் ஊறுகாய் எடுத்து தின்னுமா, கொஞ்சம் ஊறுகாய் எடுத்து தின்னுமா, கொஞ்சம் ஊறுகாய் சொன்னா இங்கே எனக்கும் அப்படியே கொஞ்சம் சவையாக இருக்க மூஞ்சி மகரையும் சனியனுங்க தருதுருங்க. நீ செய்கிற பாவங்கள் உன்னை சும்மா விடாது. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும். தப்பு செஞ்சனவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். நீ அவனும் பார்க்கலன்னு நினச்சிக்கிட்டு நீ தப்பு செஞ்சுன்னு இருக்கலாம், ஆனால் இயற்கை பார்த்து கொண்டிருக்கிறது, உன்னை கண்டிப்பாக அழிக்கும். ஒரு தலைவனாக இருந்தால் மக்களுக்கு சேவை செய், இல்லையா துண்டை காணும் துணியை காணும் நாட்டை விட்டே ஓடிடு. இல்லாட்டின்னா ஜான் ஆமாம், யார் அவர் பேர்? அது டொனால்டு ஜான் ட்ரம்ப் மாதிரி மிக அற்புதமான சக்திகள் இப்பொழுது பிறந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அடித்து நொறுக்கி காலை கையெல்லாம் ஓச்சி காலில் கையில் சங்கிலியை போட்டு, ஆமாம், துரத்தி விட்ருவாங்க நாட்டை விட்டு. நாடு கடத்தப்படுவீர்கள். Mind it.